ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்மரில் எடுத்து வச்சுருந்தேங்க. இந்த ப்ராடக்ட் அமேசானில் தான் வாங்கினோம். சம்மர்லேயே வாங்கிட்டோம். பட் வின்டருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணணும். ஸோ யாராவது ஒருத்தங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க, என்ன ப்ராடக்ட் வாங்கினேன், அது என்ன யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். america வில் இந்த இயர் டெம்பரேச்சர் ரொம்ப பிலோ மைனஸில் தாங்க போயிட்டுருக்கு. ஸோ அந்த டைமில் ஹீட்ரு ஆல்வேஸ் வீட்டில் ரன் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணும்போது கரண்டோட செலவும் கொஞ்சம் கம்மியாகும்னே சொல்லலாமேங்க. ஹாலில், பெட்ரூம்ஸில் இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஹீட்டர்ஸ் ரன் ஆகிட்டே இருக்கும்போது அது ஈவனாக எல்லா ரூமுக்கும் ஸ்ப்ரெட் ஆகி முடிக்கிறதுக்குள்ளேயே ரொம்ப நேரம். ரெண்டு பீஸ் ஆஃப் கிளாஸ் பார்த்தீங்கன்னா எட்ஜில் மேக்னெட் இருக்குது. ஸோ இதை வந்து ஹீட்டரில் நம்ம அட்டாச் பண்ணிட்டோம்னா வீட்டுக்குள்ளே ஹீட்டர் ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகிற ஒரு ஃபீல் இருக்கும். கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி தாங்க இது. ரிசார்ட்ஸில் மீட் பண்ணலாமாங்க.